அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். இந்த திருத்தணியில நடந்த அந்த சம்பவம் உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குது. பதினேழு வயது நிரம்பிய நான்கு வாலிபர்கள், முப்பத்தி நாலு வயதான வடமாநில தொழிலாளி, தமிழ்நாட்டில் வேலை செய்ய வந்தவர், முப்பத்தி நாலு வயது, அவருடைய பேர் சுராஜ். அவரை அரிவாளால் வெட்டி அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. பார்க்கறதுக்கே அதிர்ச்சியா இருக்குது. நாலு பேருமே முழுவதுமாக போதையில இருக்கிறாங்க, கஞ்சா அடிச்சிருக்கிறாங்க. அதை வீடியோ எடுக்கிறாங்க, அதை இன்ஸ்டாகிராம் ரீல்ல போடுறாங்க. போதை, எல்லாமே போதை. கஞ்சா அடிச்சிருக்காங்க, அது ஒரு போதை. ரீல்ஸுங்கிற இன்னொரு போதை. எதையாவது பண்ணி ரீல்ஸ் போட்டுறணும், எதையாவது பண்ணி யாராவது என்னை பார்க்க வேண்டும் என்கின்ற போதை. எல்லா வன்முறை சம்பவங்களும் எல்லா கேவலமான சம்பவங்களும் இன்னைக்கு ரீல்ஸ்ல வந்துட்டு இருக்குது. சர்வசாதாரணமாக இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. பெண்களுக்கு எதிரான வன்முறை, சிறு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை, இப்படி வன்முறை சாதாரணமாக இருக்கின்றது. எந்த சட்டமும் அவர்களை தண்டிக்கிற மாதிரி இல்லை, எந்த கடுமையான சட்டமும் அவர்களுக்கு எதிராக இல்லை. பதினேழு வயசு பையன், ஸ்கூல்ஸ்ல கஞ்சா இருக்குது, ஸ்கூல்ஸ்ல சாதாரணமாக கஞ்சா புழக்கம் இருக்குது. அடர்த்தியாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பலரும் கஞ்சாவை விற்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறாங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய நிலை என்ன? குறிப்பாக முஸ்லிம்கள் அப்ராட்ல இருக்கக்கூடிய எனதருமை சகோதரர்கள், நம்மளுடைய பிள்ளைகளை பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நாம சம்பாதிக்கிறதை விடவும், நாம சொத்து சேர்க்கிறதை விடவும், நாம வீடுகளை கட்டி குவிக்கிறதை விடவும் நமக்கு மிக முக்கியமான பொறுப்பு அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது என்னன்னா நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஒழுக்கம். நம்மளுடைய பிள்ளைகளை ஒழுக்கமான நல்ல முஸ்லிமான பிள்ளைகளாக வளர்ப்பது நம்மளுடைய கடமை. பணம் சம்பாதிப்பதை விட அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமை. அன்பானவர்களே, ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய பிள்ளைகளை மானிட்டர் பண்றது. அவர் யாரோடு பழகிறார்கள், எங்கு செல்கிறார்கள், இதெல்லாம் மானிட்டர் பண்றது ரொம்ப முக்கியமானது. சகோதரிகள், தாய்மார்கள் ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், குறிப்பா ஆண் ஆண் பிள்ளைகளை. இதுதான் யதார்த்தம். அதனால தந்தை மீது ஒரு பெரிய கடமை இருக்குதுங்கிறத தந்தை உணர வேண்டும். இப்படியான சூழல்லாம் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், நாம எப்படியான ஒரு ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கஞ்சாவை அரசாங்கங்கள் தடுக்க முடியாதா? அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தடுக்க முடியாதா? முடியும். ஆனா தடுக்க மாட்டாங்க. தடுக்கிற மாதிரியான ஒரு சூழலை நம்ம பார்க்கல. கஞ்சா விற்கவங்க சாதாரணமா அது விற்க தான் செய்யறாங்க. அதை பற்றி பேசினால் கொலை செய்கிறார்கள். அப்படியான கொலை சம்பவமும் நடந்திருக்குது. அவர்களை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்தால் அவர்கள் மீது ஆயுதம் கொண்டு தாக்குகிறார்கள். இது நடந்துட்டு தான் இருக்குது.
ஸோ என்ன பிரயோஜனம்? எப்படியான ஒரு சமூகம் உருவாகிட்டு இருக்குது? ஒரு பக்கம் மது விலக்குன்னு பேசிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கம் போதையும் மதுவும் சாதாரணமாக நம்மளுடைய சமூகத்துல வந்துட்டு திறந்து விடப்பட்டிருக்கு. குறிப்பாக இளைஞர்களுடைய நிலை, இளைஞர்கள் சிந்திக்கக்கூடிய இளைஞர்களாக இல்லை. இன்னைக்கு காட்டுமுராண்டித்தனமான ஒரு கூட்டத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் சினிமா போதை, இன்னொரு பக்கம் இப்படியான கஞ்சா, ஆல்கஹால், சிகரெட், இது மாதிரியான போதை. எப்படி இந்த சமூகம் வந்து ஒரு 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 சீர்வட்ட சமூகமாக, ஒரு ஆரோக்கியமான சமூகமாக எப்படி மாறும்? இது எப்படி நம்மளுடைய வீட்டுக்கும் நாட்டுக்கும் புரோஜனமான சமூகமாக மாறும்? யோசிக்க வேணாமா? பண்பானவர்களை, நம்மளுடைய இளைஞர்களை நாம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான கடமை நமக்கு இருக்குது. அவர்களை லீடர்ஸாக ஆக்க வேண்டிய மிக முக்கியமான கடமை இருக்குது. அவங்களுடைய திறமைகளை நாம வளர்க்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அவர்களுடைய நட்புறவு, மற்ற ஏனைய விஷயங்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. வீட்டுக்கு இருக்குது, நாட்டுக்கு இருக்குது, சமூகத்துக்கும் இருக்கு. குறிப்பாக இளைஞர்களை திட்டிகிட்டே இருக்கிறத விட்டுட்டு, அந்த ஸ்டாண்டை விட்டுட்டு அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம வரணும். பள்ளிவாசல்கள்ல இருந்து, ஜமாத்துகள்ல இருந்து, இயக்கங்கள்ல இருந்து இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து குர்ஆன் சுன்னா அடிப்படையில ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கு அவர்களுடைய யோசனையை நாம கேட்கணும். ஆகவே நமக்கு எல்லோருக்குமே பொறுப்பு இருக்குது. இஸ்லாமிய அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்குது, இஸ்லாமிய தலைவர்களுக்கு பொறுப்பு இருக்குது, தாய்களுக்கு பொறுப்பு இருக்குது, ஆலிம்களுக்கு பொறுப்பு இருக்குது, குறிப்பாக தாய் தந்தையர்களுக்கு பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரியான சூழல், இந்த மாதிரியான மோசமான சமூக நிலை அப்படிங்கிறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய பிள்ளைகளை அதிலிருந்து நம்மளை நம்ம பாதுகாக்கணும். நம்ம ஒரு காலமும் நாம நினைச்சிட முடியாது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ அல்ல அதிகாரிகளோ நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாத்துருவாங்க. நம்ம தான் பாதுகாக்கணும், நாம தான் பாதுகாக்கணும் இந்த மாதிரியான மோசமான நிலைகள்ல இருந்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய பிள்ளைகளை இப்படியான மோசமான நிலையிலிருந்து பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.